வணக்கம், இது Thamizham வலையொலி. நான் உங்கள் senthilnathan. ரொம்ப நாள் கழித்து ஒரு காணொலி பதிவின் மூலமாக, அவசியமான ஒரு பொழுதொன்றினுடைய காணொலி பதிவின் மூலமாக நம்ம இணைகிறோம். உண்மையில் கடந்த 20ஆம் தேதி அறிவிக்கப்பட்ட அந்த தேர்தல் தேதியானது இன்றைக்கி நம்ம 17 முடிஞ்சு 18ல் இருக்கிறோம். நாளைக்கு இந்த இந்திய அரசினால் நடத்தப்படுகின்ற ஜனநாயக திருவிழா என்று சொல்லக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் 2024க்கான வாக்குப்பதிவு. களத்தில் கட்சி குறித்து, கட்சியினுடைய செயல்பாடு குறித்து தினந்தோறும் பேசி வருகிறோம். தினந்தோறும் நம்மளுடைய பரப்புரை ரொம்ப தீவிரமாக இருந்தது. தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவிலேயே ஒரு கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அல்லது கட்சியினுடைய தலைவர் இவ்வளவு பெரிய உழைப்பை இந்த தேர்தலுக்கு கொட்டியிருப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா நேற்று வந்து அண்ணனுடைய அந்த மொத்த சுற்றுப்பயணத்தினுடைய சுருக்க விவரம் வந்ததிலிருந்து ஒரு தலைவர், ஒரு கட்சி, அரசியல் கட்சியின் தலைவர் 100 மணி நேரம் தேர்தல் பரப்புரையில் பேசிய ஒரு இதை பார்க்க முடியுது. இன்னும் சொல்லப்போனால் 99 இடங்கள் தெருமுனை, அதாவது வாகனத்தில் நின்று பேசியிருக்கிறார் அண்ணன். 25க்கும் மேற்பட்ட பொதுக்கூட்டங்கள், 5000த்திற்கும் மேற்பட்ட, 5000 கிலோமீட்டருக்கும் மேற்பட்ட பயண தூரங்கள் அப்படின்னு புள்ளி விவரங்கள்லாம் போட்டிருக்கிறோம். உண்மையிலேயே ஒரு அசாத்திய உழைப்பை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள் கொட்டியிருக்கிறார். அதன் பிறகு பார்த்திங்கன்னா களத்தில் நிறுத்தப்பட்ட வேட்பாளர்கள் உண்மையிலேயே அவர்களையெல்லாம் பார்க்கும் பொழுது நம்மளுக்கு மிகப்பெரிய வியப்பும் வந்தது. ஏன்னா களப்பணியில் இருந்தவர்கள், களத்திலே நின்றவர்கள், இந்த தொடர்ந்து இதில் பயணித்தவர்களை தாண்டி இந்த கட்சியின் மீது விருப்பம் கொண்ட பலர் வந்து வேட்பாளராக அண்ணன் வந்து ஒரு மருத்துவராக இருக்கணும் அல்லது இந்த முக்கியமான ப்ரொஃபஷனல்ஸ் அதை கொண்டுட்டு வந்து நிறுத்தும் பொழுது பெரும்பாலும் அவர்கள் வந்து அவர்கள் சுமந்து நிற்கின்ற பணியின் அடிப்படையில் வெயிலில் நடமாட்டமே இல்லாத பணி தான். நம்ம மருத்துவர்களெல்லாம் பார்த்தோம்னா அதிகமாக வெயிலில் நடமாட்டம் இல்லாத பணிகள் தான். ஆனால் அவர்களெல்லாம் இந்த கடந்த 20 நாளாக வந்து அந்த தன்னையே முழுசாக அர்ப்பணித்து அந்த வெயிலில் போய் மக்களை சந்தித்து ஓட்டு கேட்டு அதெல்லாம் வந்து மிகப்பெரிய நம்பிக்கை, அதாவது ஒரு கட்சியின் மீதான நம்பிக்கை, அந்த கட்சியினுடைய தத்துவத்தின் மீதான நம்பிக்கை, அந்த தத்துவத்தை முன்னெடுத்து செல்கின்ற தலைவன் மீதான நம்பிக்கை, இந்த 3 நம்பிக்கையை சார்ந்து வேற எது ஒன்றும் அவர்களை வந்து அவ்வளவு உணர்வோடு அவ்வளவு ஒரு அர்ப்பணிப்போடு பயணம் செய்ய வைத்திருக்காது. அடுத்து களத்தில் வேலை செய்த நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகள் உண்மையிலேயே அளப்பரிய உழைப்பு. நம்ம இவங்க கூட இவங்க குறைச்ச இந்த தொகுதி முன்னே இந்த தொகுதி பின்ன அப்படின்னெல்லாம் பார்க்கவே முடியாது.
ஒரு சோர்வடையாத உழைப்பு, அவர்களுடைய உழைப்பு மற்றவர்களையும் சோர்ந்து இருந்தால் கூட போய் வேலை செய்ய வைக்கின்ற உழைப்பு, அத்தகைய உழைப்பை வந்து கொட்டியிருக்கிறாங்க. அதுவும் வந்து வெயில் காலத்தில் வந்து அவர்களுடைய உழைப்பு பாராட்டுகளுக்கு அப்பாற்பட்ட அர்ப்பணிப்பை உடையது, தியாகத்தை உடையது. அப்படி தான் நம்ம பார்க்கணும். இவர்கள் நிற்கிறார்கள், அவர்கள் வேலை செய்வார்கள் அப்படியெல்லாம் இல்லை. அண்ணன் சொல்லிட்டாங்க, அதுதான் உங்களுடைய கண்டிஷன். அண்ணன் வேட்பாளரை நிறுத்திட்டாங்க, அதுதான் அவர்களுடைய ஃப்ரேஸு. அதற்கு இந்த தொகுதி அந்த தொகுதின்னு இல்லை, நான் சற்றேறக்குறைய வந்து எல்லா தொகுதியையும் கண்காணிக்கின்ற, அதாவது பார்க்கின்ற, எந்த தொகுதியில் என்ன வேலை நடக்குது அப்படிங்கிற பார்க்கின்ற அந்த ஒரு வாய்ப்பு நம்ம ஏற்படுத்தி கொண்டோம். கூடுதலாக சேலத்திலேயே 1ஆம் தேதியிலிருந்து நேற்று வரை அங்கேயே இருந்து அந்த 6 சட்டமன்ற தொகுதியிலையும் வேலை செய்யக்கின்ற அந்த வாய்ப்பும் கிடைச்சிது. இப்போ நம்ம அங்கேயே வேலை செஞ்சாலுமே பல்வேறு இடங்களில் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது எல்லா தொகுதிகளிலும் இது கூட இது குறைச்சின்னு தெரியாமல் ரொம்ப அர்ப்பணிப்போடு வேலை செய்திருக்கிறாங்க. களத்தில் வெயிலை பாராமல் களத்தில் நின்று, அதாவது எப்படி ஒரு விடுதலை இயக்கத்தில் இருக்கின்றவர்கள் போர்னு அறிவித்த பிறகு போர்க்களத்திற்கு திமு திமு என்று செல்வாங்களோ அதே போல் களத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய பிள்ளைகள் உழைத்திருக்கிறார்கள். அதற்கு வந்து அண்ணன் seeman அவர்கள் வந்து மிகப்பெரிய பாராட்டை வந்து கடிதத்தின் வாயிலாக அண்ணன் வெளியிட்டிருக்கிறாங்க. அதையும் தாண்டி அவர்களுடைய அர்ப்பணிப்பும் அவர்களுடைய தியாகமும் எப்படி இன விடுதலை களத்தில் விடுதலை போராட்டத்தில் நின்று விடுதலை புலிகள் போரிட்டார்களோ அதே போல் பெரிய பெரிய கொள்ளைக்காரர்கள் பண முதலைகளுக்கு நடுவே நம்மவர்களும் நின்று சரிக்கு சமமாக என்று சொல்ல முடியாது, அவர்களை விட கூடுதலாக களமாடி இருக்கிறார்கள். இந்த களமாடலும் சரி, இந்த தேர்தலினுடைய பொதுக்கூட்டங்கள் இது எல்லாமே சரி, இது எல்லாமே நமக்கு எதற்காக செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு இது தெரியும். தேர்தல் என்பது ஒரு ஜனநாயக திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு போகும் பொழுது, ஒரு திருவிழா கூட்டம்னா அந்த திருவிழாவுக்கு வர்ற மக்கள் பாதுகாப்பாக போகணும்னு அந்த திருவிழாவை வழிநடத்துகின்ற காவல்துறைகள் வந்து இந்த திருவிழாவில் வந்து கொள்ளைக்காரர்கள், திருடர்கள், பிட்பாக்கெட் ரவுடிகள் இவங்கெல்லாம் வருவாங்க, நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கன்னு திருவிழாவுக்கு வருகின்ற மக்களை வந்து எச்சரிக்கை செய்வாங்க. அதே போல தான் நாம் தமிழர் கட்சியினுடைய பரப்புரையும் என்னென்ன, இந்த களத்தில் நிற்கின்றவர்கள் கடந்த காலத்தில் செய்த தவறுகள் என்ன, இவர்கள்லாம் எந்த காலத்திலும் திருந்தாதவர்கள், இவர்கள் என்ன நோக்கத்திற்காக இந்த வாக்கக அரசியலில், இந்த வாக்கு அரசியலில் வந்து உங்கள்கிட்ட இலவசங்களை சொல்லி என்ன மாதிரியான வேலைகளை செய்கிறாங்க, இது என்ன மாதிரியாக போய் முடியும் அப்படின்னு சொல்லி பரப்புரை செய்து தான் நமது பரப்புரையாக இருந்தது. அந்த வகையில் அதுன்னு இப்போ எல்லாமே முடிச்சிட்டோம். அடுத்து நமக்கு இருக்கின்ற மிக முக்கியமான வேலை, இன்னும் இன்று இந்த காணொளி பதிவு பார்க்கின்ற இந்த நொடியிலிருந்து நாம் வாக்கு பதிவு முடிகின்ற அந்த நொடி வரை நாம் செய்ய வேண்டிய முக்கியமான வேலை என்ன? இன்றைக்கி நம்ம பார்க்கிற பேசாத நண்பர்கள்ட்ட, பார்க்காத நண்பர்கள்ட்ட எல்லார்கிட்டையும் உரையாடுங்க. எல்லார்கிட்டையும் உரையாடி நாம் தமிழர் கட்சி குறித்தும் அதனுடைய சின்னம் குறித்தும் அந்த சின்னத்தினுடைய நோக்கம் குறித்தும் அந்த அரசியலினுடைய அவசியம் குறித்தும் உரையாடுங்க. தயவு செய்து உரையாடுங்க. பேசாதவங்கள்ட்ட நீங்கள் பேசுங்க. நீங்கள் உங்களுக்கு வருத்தமாக ஒதுங்கி இருக்கிறவங்கள்ட்ட கூட நீங்கள் உரையாடி இதை பேசுனீங்கன்னா அவங்க மகிழ்ச்சி அடைஞ்சு பேசுவாங்க. அதனால் இன்றைக்கி நம்ம பார்க்குற எல்லா நபர்களும் நமக்கான வாக்காளர்களாக உரையாடல்கள் மூலம் மாற்றுங்க. இது வாக்கு சேகரிப்பு அது இதுன்னெல்லாம் சொல்லுவாங்க இந்த ஜனநாயக திருடர்கள். வாக்கு சேகரிப்பு செய்யக்கூடாது அப்படின்னெல்லாம் நம்ம வாய் வழியாக உரையாடலாம், அதிலெல்லாம் ஒரு தவறும் இல்லை. கூடுதலாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் அறிவுறுத்தலின்படி வாக்ககத்தில் இருக்கின்றவர்கள், வாக்குச்சாவடி முகவராக இருக்கின்ற நமது பிள்ளைகள் தெளிவாகவும் மிகுந்த எச்சரிக்கையுணர்வோடு இருக்கணும். அதற்கான வழிகாட்டுதல் அந்தந்த தொகுதி சார்பாக அங்கங்கே வழிகாட்டுதலும் நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. கூடுதலாக இப்போ பார்த்தீங்கன்னா காலையிலேயே வந்து அந்த வாக்குப்பெட்டியை வந்து ரேண்டமாக வந்து செக் பண்ணுவாங்க. ஓட்டு போட சொல்லி ஒவ்வொரு ஏஜென்ட்டையும் நாலு நாலு ஓட்டு போட்டு எல்லாத்தையும் காமி, இங்கே பாருங்கள் நீங்கள் போட்ட ஓட்டு இத்தனை, அதனால இத்தனை இது வந்திருக்கு, அதெல்லாம் காமிச்சு இதுப்பாங்க. அப்புறம் வாக்குச்சாவடிக்கு வருவாங்க. அப்புறம் ரஜகதை இவங்க இவங்க பலத்தை காட்டுவாங்க, அவங்க அவங்க பலத்தை காட்டுவாங்க. ஒரு பெரிய கட்சிகள் மாறி மாறி ஒருத்தனதுன்னுவாங்க. நீங்கள் அமைதியாக எல்லாத்தையும் வேடிக்கை பாருங்கள். சரியாக வந்து நமக்கான பணியாக நான் நினைப்பது தனிப்பட்ட senthilnathan நான் நினைப்பது என்னென்னா, மாலை அதாவது 3 மணிக்கு மேலே வாக்கு பதிவு வந்து நிறைவடைகின்ற வேலை வரை நம்ம ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கணும். ஏன்னா காலையில் இவங்க இவங்க அப்படி ரெண்டு பேரும் மறைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது அதிமுகவோ திமுகவோ அல்லது அந்த ஆப்போசிட் தளத்தில் இருக்கிற இன்னும் ரெண்டு கட்சிகள் அப்படியே மறைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இவன் தவறு செய்ய அவன் விட மாட்டான், அவன் தவறு செய்ய இவன் விட மாட்டான். எப்போ 3 மணி வரலையும் 3 மணிக்கு அப்புறம் வந்து பதிவு செய்யப்படாத வாக்குகளை பிரித்து கொள்வதற்கு இவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் நடக்கும். என்ன ஒப்பந்தம்னா, இந்த வாக்கு மையத்தில் வந்து ஒரு 500 வாக்குகள் வந்து பதியப்படாமல் இருக்குது, ஆனால் பர்சன்டேஜை வந்து அதிகப்படுத்தணும். இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிட்டு வாக்கை பதிவு செய்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு சூழல் அவங்க வரும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கு முன்னாடி இருந்த இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருந்தவங்க ரெண்டு பேரும் ஒன்றாயிடுவாங்க. ஒன்றாகி சரி நீ 250 நான் 250 அப்படின்னு வந்து பேரம் பேச வருவாங்க. அப்போ வாக்ககத்தில் முகவராக இருக்கிற நம்ம பிள்ளைகள் இருந்தால் அந்த பேரம் பேசுகிறத வந்து நம்ம தடுக்க முடியும், அவர்களை எடுத்து எடுத்து சண்டை போட முடியும். எத்தனை வாக்குகள் பதிவாகி இருக்கின்றதோ அத்தனையோடு நீங்கள் வாக்குப்பதிவை முடியுங்க. நீங்கள் கூடுதலாக எந்த கட்சியையும் நீங்கள் இவ்வளோ வாக்குகளை பதிவு பண்ணிக்கோங்க, நீங்கள் இவ்வளோ வாக்குகளை பதிவு பண்ணிக்கோங்க அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு செல்லாதீங்க. அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த வாக்குப்பதிவினுடைய முடிவினுடைய கடைசி மணிகளில் நம்ம இருக்கணும். அதனால் வாக்கக முகவர்களாக இருக்கின்றவர்கள் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருங்க. கூடுமான வரையும் வாக்கக முகவர்களாக இருக்கின்றவர்களுக்கு வெளியில் இருக்கிறவங்க உணவு இதெல்லாம் நம்ம ஏற்கனவே திட்டமிட்டது தான். அதற்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்கோம். குறித்த நேரத்தில் அவர்களை போய் நீங்கள் சாப்பிட்டுட்டு அவர்களை விட்டு வெளியில் வந்து சாப்பிட்டு அது மாதிரியான வேலையை செய்யுங்க. உறுதியாக இந்த காணொளி பதிவினுடைய நோக்கமாக நான் கருதுவது என்னென்னா, இதுவரை நான் பேசாத நண்பர்கள்ட்ட நான் பேசியிருக்கிறேன். இதுவரை நான் சண்டை போட்டு இருக்கின்ற நண்பர்கள்ட்ட கூட நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த சின்னத்துக்கு நீங்கள் வாக்கு செலுத்துங்க, தயவு செய்து வாக்கு செலுத்துங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறேன். நானும் பேசிக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் பார்க்குறவங்களோடலாம் அவர்களுடைய வாக்கை செலுத்துவதற்கு முன்பு வரை வந்து பேசி அவர்களுடைய வாக்கை நமது வாக்காக பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. நம்ம மிகப்பெரிய இக்கட்டான அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது, மிகப்பெரிய அவசியமான ஒரு களத்தினுடைய புள்ளியில் நிற்கிறோம். இந்த புள்ளி தான் நம்மை மேற்கொண்டு மிக அதிகமான தொலைவில் கடத்த இருக்கின்றது, நடத்த இருக்கின்றது. அப்போ இந்த புள்ளியில் நம்ம இப்போ கடந்த ஒரு மாத காலமாக ரொம்ப கடினமான உழைப்பு. யாரும் நான் சொல்கிறேனே அதானே சொல்கிறேன், இங்கே யார் அவரு கூட இவரு குறைச்சி அப்படியெல்லாம் இல்லை, எல்லாருமே அவங்கவுங்க சக்திக்கு உட்பட்டு உழைச்சிருக்கிறாங்க. அப்போ அது எல்லாத்தையும் அறுவடை செய்கின்ற ஒற்றை நாள் நாளைக்கு தான், வாக்குப்பதிவு நாளைக்கு தான். அப்போது நம்ம மிக கவனமாக இருக்கணும். இப்போ இன்னமும் ஒரு இதையும் தாண்டி நம்ம களத்தில் நின்று போராடுறோம், நம்ம நிற்கிறோம், எலெக்ஷனில் நிற்கிறோம், போராடுறோம், எல்லாம் பண்ணிகிட்ருக்குறோம். ஆனால் நம்ம போராட்டத்தை வாஞ்சியோடு வெளிநாட்டில் இருந்து பார்த்துக்கிட்டு இந்த வேட்பாளருக்கு இந்த இடத்துல சிக்கலாக இருக்குமே, என்னால் முடிஞ்ச ஒரு 5000 ரூபாய் கொடுத்து உதவுறேன், இந்த வேட்பாளருக்கு கட்டுத்தொகை இல்லாமல் சிரமப்படுறாரு, என்னால் முடிஞ்சதை செய்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் இந்த செயற்களம் ஊடாக வந்து தங்களுடைய தொகுதிக்கு, தங்களுடைய வேட்பாளருக்கு அல்லது தங்களுடைய பகுதிக்கு மிகப்பெரிய அளவில் அவங்களால முடிஞ்ச உதவிகளை செய்திருக்கிறாங்க. பெரிய அளவில் செய்திருக்காங்க, சிறிய அளவு, அளவு சிறிது பெரிதல்ல, ஆனால் அவர்களுடைய பங்களிப்பு மிக பெரியது என்பது என்னுடைய கருத்து. இந்த சூழல்லையும் கூட புலம்பெயர் தேசத்திலிருந்து உங்களால் முடிந்த உதவிகளை எங்களுக்காக அல்ல, எங்களுக்காகன்னு சொல்ல முடியாது, நமக்காக நாளை மலரும் தமிழ் தேசிய அரசியலுக்காக பகிர்ந்து கொண்ட அத்தனை உள்ளங்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகள். களத்தில் உழைத்த, வியர்வையை இரத்தமாக சிந்தி உழைத்த அண்ணன் சீமானுக்கும் அண்ணன் சீமானுடைய தம்பிகளுக்கும் அவருடைய கட்டளையை ஏற்று அல்லும் பகலுமாக வெயிலில் உழைத்த அனைவருக்கும் எனது புரட்சி வாழ்த்துக்கள். நாளை வாக்குப்பதிவு முடியும் வரை நாம் பார்க்கின்ற ஒவ்வொரு நபரிடமும் ஒளிவாங்கி என்கின்ற மைக் சின்னத்திற்கு வாக்களிக்கும்படி கேட்டுக்கொள்வோம். ஒளிவாங்கி என்கின்ற மைக் சின்னம் இல்லாமல் இந்த மண்ணில் உணர்வுகளின் கடத்தல் தொலைதூரத்திலேயோ அல்லது ரொம்ப மிகப்பெரிய கூட்டங்களிலேயோ உணர்வுகளின் கடத்தல் வந்து சாத்தியமே இல்லை. அப்படி ஒரு மனிதனின் உணர்வுகளை ஒரு பெருங்கூட்டத்திற்கு கடத்துகின்ற ஊடகமாக இருப்பது ஒளிவாங்கி என்கின்ற மைக். அந்த சின்னத்திற்கான வாக்கு சேகரிப்பை பார்க்கின்ற ஒவ்வொரு நபரிடமும் நாம் செய்வோம் என்று சொல்லி மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.